வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோல தன்னுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், குறிப்பா அவர் சொல்லக்கூடிய ஜென்சி கிட்ஸ், அவங்க எல்லாருக்கும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு மெசேஜ் இது ஒன்று. ரெண்டாவது, ஆளும் கட்சி, அதாவது இவர் சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே தனக்கு எந்த மாதிரியான நெருக்கடிகள்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இவர் இன்டைரக்டா இன்டைரக்டா இல்லை டைரக்டாவே இந்த வீடியோல எந்த விஷயத்தை வச்சு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒன்று. மூணாவது, இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய special intensive revision, இந்த சிறப்பு தீவிர திருத்தம் இருக்குல்ல, இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்றது, இந்த ஃபார்ம் தன்னுடைய தவெக தொண்டர்களுக்கு கிடைக்கல, அப்படி கிடைக்கலன்னா அவங்க என்ன பண்ணணும், ஏன் அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி, இது எல்லாத்தையும் அவர் வச்சிருக்காரு. அதே மாதிரி எஸ்ஐஆரை தான் ஏன் எதிர்க்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணத்தை அவர் சொல்றாரு. அதே மாதிரி எலெக்ஷன் அன்னைக்கு தன்னுடைய தொண்டர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு புரட்சியை பண்ணணும், சர்க்கார் திரைப்படத்துல வரும்ல ஒரு விரல் புரட்சி பாட்டு, அந்த காட்சியெல்லாம் அதை வந்து ஒரு ரீக்ரியேட் பண்ற மாதிரி நிஜ வாழ்க்கையில, ஏன்னா அந்த படமே அதை மையப்படுத்தி தான் வந்துச்சு, இவருடைய அரசியலுக்குலாம் ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான் வந்துச்சு. அதை எப்படி வந்து இவங்க நிகழ்த்தி காட்டணும் அப்படிங்கிற ஒரு செய்தி, அப்படி பல விஷயங்களை இவர் இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோல சொல்லியிருக்காரு. என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அந்த வீடியோல நம்ம தெளிவா பார்ப்போம். குறிப்பா விஜய் அவர்கள் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறது விஜய் அவர்களுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப வரவேற்கக்கூடியதா அமைஞ்சிருக்கு. நிறைய பேரும் வரவேற்கிறாங்க நெட்டிசன்ஸ். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ இருக்கிற இளைஞர்கள், விஜய் அவர்கள் சொல்றாருல ஜென்சி கிட்ஸ், இவங்க எல்லாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா உட்கார்ந்து படிக்கிறதுக்கு பொறுமை இல்லை. அப்படி அறிக்கையா வெளியிடுறதுக்கு, ஒரு கடிதமா வெளியிடுறதுக்கு பதிலாக இது மாதிரி விஜய் அவர்களே நேரடியா காணொலியில தோன்றி பேசும்போது யாருமே ஸ்கிப் பண்ணாம பார்ப்பாங்க. விஜய் அவர்களை எதிர்க்கக்கூடியவங்களும் பார்ப்பாங்க, விஜய் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் தன்னோட தலைவர் பேசுறாரு அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோவை ஃபுல்லா பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்போ அவர் சொல்ல வர்ற செய்தி எல்லாத்தையுமே போய் சேர்ந்துரும். அது மட்டும் இல்லாம அதை கட் பண்ணி ரீல்ஸ் இது எல்லாத்தையும் போடுவாங்கிறப்போ வீடியோவாவே இதுக்கப்புறம் தொடர்ந்து வெளியிடலாம், பக்கம் பக்கமா அறிக்கை விடுறதுக்கு பதிலா அப்படின்னு நிறைய பேர் தெரிவிக்கிறாங்க. சரி, இப்ப விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். குறிப்பா அவர் வீடியோவை ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்திய அரசியல் சாசனம் நம்ம எல்லாருக்குமே வழங்கியிருக்கக்கூடிய ஒரு உரிமை அப்படின்னா அதுதான் ஓட்டு போடுற உரிமை. நம்ம உயிரோட இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமே ஓட்டிங் தான். இந்த ஓட்டிங் அப்படிங்கிறது நம்மளுடைய ரைட் மட்டும் கிடையாது, அது நம்மளுடைய லைஃப். வாக்களிக்கிறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது, நம்ம உயிரோட இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அடையாளமே அதுதான். அப்படிங்கிறப்போ கடந்த ஜனவரியில ஒரு கணக்கெடுப்பு நடத்துறாங்க. அந்த கணக்கெடுப்புல ஆறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு நடத்துறாங்க. இப்ப அந்த ஆறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கும் ஓட்டு போடுறதுக்கான உரிமையே இல்லை அப்படின்னு அறிவிச்சுட்டா எப்படி இருக்கும்?
நான் உட்பட, இந்த வீடியோல பேசுற நான் உட்பட, அவர் சொல்ற வார்த்தை, விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த வீடியோல பேசுற நான் உட்பட, பாக்குற நீங்க உட்பட நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் உங்க யாரையும் பயமுறுத்தல, நிஜத்தை தான் சொல்றேன். இப்போ அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் அப்படிங்கிறத ஃபில் பண்ணி கொடுத்தாதான் அந்த பட்டியல் அப்படிங்கிறது வரும். ஓட்டு போடுறதுக்கான பேர், யார் யாருடைய பேர்லாம் பட்டியலில் இருக்கு அப்படிங்கிற லிஸ்ட் வரும். அந்த பட்டியலில் நம்ம பேர் இல்லைன்னா நம்ம ஓட்டு போட முடியாது. எதுக்காக இந்த எஸ்ஐஆரை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு கேட்டா, இப்போ எல்லார் வீட்டுக்கும் எஸ்ஐஆர் ஃபார்ம் கொண்டு வரணும். யார் கொண்டு வருவா? அந்த பூத் லெவல் ஆஃபீஸர், பிஎல்ஓ அதிகாரின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் கொண்டு வரணும். மொத்த வாக்காளர்கள் ஆறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. இந்த ஆறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கும் ஒரு மாதத்துக்குள்ள எப்படி இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை கொண்டு போய் கொடுக்க முடியும்? எப்படி இந்த ஃபார்ம் எல்லாம் போய் ரீச் ஆகும்? ஆறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கும் ஒரு மாசத்துல இது எப்படி சாத்தியம்? இதுக்கான ப்ராசஸ் எப்படி வந்து போகும்? ரெண்டாவது, இவங்க ஃபார்ம் கொண்டு வர்ற நேரத்தில் அந்த வீட்டை சேர்ந்தவங்க யாரும் வீட்டில் இல்லாட்டி இவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க வேலைக்கு போயிடுவாங்க. இவங்க எப்போ ஃபார்ம் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வீட்லேயே உட்காந்துருக்கவும் முடியாது. அப்போ இதனால இந்த எஸ்ஐஆர்னால வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், உழைப்பாளர்கள் இவங்கெல்லாம் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. பெண்கள் பெரிய அளவில், அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க பெரிய அளவில் இந்த எஸ்ஐஆர்னால பாதிக்கப்படுவாங்க. அதனாலதான் நாங்கள் என்ன சொல்றோம், இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்லாம் எப்படி நடந்துச்சு அதே மாதிரி பண்ணிருக்கலாம்ல, எதுக்காக இப்போ திடீர்னு இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத நீங்க அறிமுகப்படுத்தணும்? ஓட்டே இல்லாதவங்களுக்கு, புதுசா ஓட்டு போட போறவங்களுக்கு மட்டும் அந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்தா போதாதா? ஏற்கனவே ஓட்டு போட்டவங்களுக்கும் அவங்களும் இந்த எஸ்ஐஆரை ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதுக்காக இந்த கன்ஃபியூஷன்? இதனாலதான் நாங்க எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த விஜய் அவர்கள் சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு புகார் ஒன்று சொல்றாரு. என்னன்னா, நம்மளுடைய தவெக தோழர்களுக்கு இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் முறையா வழங்கப்படுறது இல்லை. அது ஏன்னு தெரியல. அது ஏங்கிறதுக்கான காரணத்தை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். அதாவது ஆளுங்கட்சி அவங்க வந்து தவெக விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க யாருக்கும் அந்த ஃபார்மை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறத இன்டைரக்டா விஜய் வந்து சொல்றாரு இந்த வீடியோல. தன்னுடைய ஜென்சி கிட்ஸ், தன்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பா நண்பிகள், இளைஞர்கள், ரசிகர்கள், இவங்க எல்லாரையும் மென்ஷன் பண்ணி அவங்க எல்லாருக்கும் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து ஆகணும், அதை உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்க கேட்டு வாங்குங்க. அப்படியே உங்களுக்கு கொடுக்கப்படலைன்னா ஆன்லைன் இருக்கு, ஆன்லைன்ல அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அதை நீங்க ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணும்போது சில விஷயங்களை கவனத்துல கொள்ளுங்க. அதாவது உங்க ஓட்டர் ஐடியில உங்களுடைய பேர் எப்படி இருக்கோ, ஸ்பெல்லிங் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்க ஆதார்லையும் இருக்கணும். அப்படி இல்லாட்டி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்றதுல சில சிக்கல்கள் வரும். அதனால அதை சரியா இருக்கா, எல்லாம் சரியா பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிஎல்ஓ ஆஃபீஸர் இருக்கார் பாருங்க, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர், அந்த அதிகாரி யார் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவருடைய நம்பரை கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நாளை பின்ன இந்த பட்டியல் வரும்போது அதுல நம்ம பேர் இல்லை அல்லது நம்ம ஓட்டு போட முடியாது அப்படிங்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா உடனடியாக நம்ம கான்டாக்ட் பண்றது யாரை போய் நம்ம அணுகணும் அப்படின்னா அந்த பிஎல்ஓ, அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் தான் நம்ம வந்து அணுகணும். அதனால அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் யார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படிங்கிற அந்த செய்தியை தன்னுடைய ஃபாலோவர்ஸ், தன்னுடைய தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாம இது எல்லாருக்குமான ஒரு மெசேஜாவும் விஜய் இந்த வீடியோல சொல்றாரு. அதே மாதிரி இது வரைக்கும் ஓட்டு போடாத புதிதாக வாக்களிக்க போறாங்க பாருங்க, நியூ ஓட்டர்ஸ், அவங்க எல்லாருக்கும் ஃபார்ம் நம்பர் சிக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த ஃபார்ம் நம்பர் சிக்ஸை தான் வந்து அவங்க ஃபில் பண்ணி வந்து கொடுக்கணும். அதை ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அதை ஃபில் பண்ணி அவங்க கொடுத்ததுக்கான ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்றவங்களும் அதை நாங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம், சப்மிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கான அக்னாலேஜ் ஃபார்ம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த ஓட்டு போடுற மையத்துக்கு வெளியில தமிழ்நாடே திரண்டு இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை விஜய் பயன்படுத்துறாரு. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அங்க திரண்டு இருக்கணும். வந்திருக்கிறது எல்லாம் தமிழ்நாடா இல்ல தமிழக வெற்றி கழக தொண்டர்களா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர்களா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாரும் கூடி நிக்கணும். மிகப்பெரிய வெற்றியை வந்து நம்ம பெறணும் அப்படின்னு நண்பா, நண்பிகள், இளைஞர்கள், தன்னுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு எல்லாத்துக்கும். அது மாதிரி எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ற ஃபில் பண்றதுக்கான வழிகள், அதுல என்ன விஷயங்கள்லாம் கவனத்துல கொள்ளணும், எஸ்ஐஆரை தான் ஏன் எதிர்க்கிறேன், அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன, தவெக தொண்டர்கள் கவனத்துல கொள்ள வேண்டியது என்னென்ன அப்படிங்கிற அந்த எல்லா விஷயங்களையும் தொகுத்து இந்த வீடியோல விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாகவே பேசியிருக்காரு, விளக்கியிருக்காரு. மேலும் நீங்க விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் பயணத்தை எப்படி பாக்குறீங்க? அவர் தொடர்ந்து அவர் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய செயல்பாடுகள், அவருடைய அறிக்கைகள், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? சரியாதான் விஜய் அவர்களுடைய பயணம் இருக்கா, அல்லது இது ஏதாவது மாத்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.